கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிடு குளிரிள நீரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய 122வது கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய நண்பர்கள் திரு பிருந்தாசாரதி அவர்கள், அதே போல வேல்கண்ணன் அவர்கள், முனைவர் ராஜ்குமார் அவர்கள், கவிதைக்காரன் இளங்கோ அவர்கள் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு மதிப்பிற்குரிய ஒரு கவிஞர் எழுத்தாளர் வட்டத்தையே உருவாக்கி கொண்டிருக்கிற இலக்கிய வட்டத்தினுடைய அன்பிற்குரிய அம்சப்பிரியா அவர்களே, அருமைத்தோழர் பூபாலன் அவர்களே, எதிரே அமர்ந்திருக்கிற இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். தமிழ் இனிது பற்றி நண்பர் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி. ஆனா இது தமிழாசிரியர்களுக்காக மட்டும் எழுதப்பட்டது அல்ல என்பதை நான் முன்கூட்டியே சொல்லிக்கொண்டேன். பொதுவாக தமிழ் என்பது ஏதோ தமிழாசிரியர்களுக்குரியது அல்லது தமிழ் பாடத்துக்குரியது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். உண்மையில் அது அல்ல, தமிழ் மக்களுக்குரியது, ஆசிரியர்களுக்குரியது கூட அல்ல. மக்கள் பேசுகிற மொழி மாறி மாறி வருகிறது. நாம் போடுகிற, நாம் உண்ணுகிற, நாம் புழங்குகிற அத்தனையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்படியானால் மொழி மாறாதா? மாறாதது என்று எதுவும் இல்லை. இதுல தமிழ்ல என்ன சிக்கல்னா, உலகின் மிகப்பழைய மொழி என்று மட்டுமே நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது மிகப்பழைய மொழி மட்டுமல்ல. இயேசு பேசிய ஈப்ரு மொழி இப்பொழுது வழக்கில் இல்லை. புத்தர் பேசிய பாலி மொழி இன்றைக்கு வழக்கில் இல்லை. அலெக்சாண்டர் பேசிய கிரேக்க மொழி இன்றைக்கு வழக்கில் இல்லை. அதே போல லத்தீன், ஆங்கிலத்திற்கு மூத்த, ஆங்கிலத்தின் தாய் என்று சொல்லக்கூடிய லத்தீன் மொழி இன்றைக்கு வழக்கில் இல்லை. காளிதாசன் காவியம் பாடிய சமஸ்கிருதம் இன்றைக்கு, அது இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்குமே வழக்கில் இருந்ததில்லை, மந்திரமாகவும் தந்திரமாகவும் இருக்கிறது. சீன மொழியும் தமிழ் மொழியும் தான் கிட்டத்தட்ட 3000 ஆண்டு காலமாக புழக்கத்தில் இருக்கிற மொழிகள். இந்த ரெண்டு மொழியிலும் சீன மொழி வடக்கு சீனத்தில் பேசுவது தெற்கு சீனத்திற்கு புரியாதாம். நம்ம சென்னை தமிழ் மாதிரி. அதை விட கூடுதலாக மாற்றமடைந்து பல்வேறு வட்டார மொழிகளாகத்தான் பேசப்படுகிறது என்று சொல்கிறார். ஆனால் 3000 ஆண்டு காலமாக இலக்கிய இலக்கண வளத்தோடு இன்றும் என் தாத்தன் தொல்காப்பியன் பேசிய மொழி என் பேத்திக்கும் புரிகிறது என்றால் அந்த தொடர்ச்சி தான் தமிழின் பெருமை.
அந்த தொடர்ச்சியில் உலகில் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், உலகில் மிக அதிகமான இலக்கிய இலக்கணங்களை கொண்ட மொழியும் தமிழ்தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இலக்கிய இலக்கணங்கள் சங்க இலக்கியத்தை தவிர வேறு இல்லை. ஆனால் அதுல என்ன சிக்கல் வருதுன்னா, நம்ம வீட்டுல ஒரு கிழவி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பையில எதையும் பண்ணக்கூடாது. ஏய் எடை பண்ணாதடா, கையை கட்டிக்கிட்டு உட்காராதடா, ஏன்டா பொண்டாட்டியை சாவு கொடுத்த மாதிரி கண்டத்துல கையை வச்சுட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த பைய வெறுத்து போய் கிழவி நீ போய் சேர மாட்டியா, இருந்து உயிரை வாங்குறேன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். மூப்புக்கும் இளமைக்குமான சிக்கல், தலைமுறை இடைவெளி நம்ம சொல்லுவோம். அது போல தொல்காப்பியம் என்பது இன்றைக்கு தடையாக இருப்பதாக பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் தொல்காப்பியம் தான் தமிழை ஒரு கட்டுக்கோப்பாக இன்று வரை நாம் பேசுவதற்கான இலக்கண கரையை அமைத்துக் கொடுத்தது. தமிழ் ஒரு மாபெரும் காட்டாறு, அது பொங்கி பெருகி தேவையில்லாமல் எங்கோ போய் வீணாவதை விட கரை அமைத்துக் கொடுத்தது தொல்காப்பியம். அது போன்ற இலக்கணங்கள். ஆனால் அந்த இலக்கணம் நமக்கு கசப்பாகவே நம்முடைய பாட முறையினால் ஆகிவிட்டது. தமிழ்நாளே இன்றைய தலைமுறை பசங்க ஓடுறாங்க, அல்லது தமிழ் இங்கிலீஷ்ல அடிக்கிறான், டிக்கு, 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 டிக்கு. எப்படி இருக்க, EPPADIIRRUK உண்டா இல்லையா? இது என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியல. என்ன ஆனது மலேசியாவில்? என்ன ஆனது என்றால், இப்படி மலேயா என்கிற ஒரு மொழி இருக்கிற போதே ஆங்கிலத்தில் அவர்கள் எழுதி பழையபடி மலேய மொழி அழிந்து இன்றைக்கு மலேயாவின் ஸ்கிரிப்ட் எழுத்து ஆங்கிலமாகவே இருக்கிறது. தெரியுமா உங்களுக்கு? மலேசியா போனவங்க வந்தவங்களை கேட்டு பாருங்க, மலேசிய மொழியின் ஸ்கிரிப்ட் ஆங்கிலத்தில் இருக்கு. அது நாளைக்கு தமிழ்ல வராதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? எனவே இன்றைய தலைமுறை தமிழை ஒன்று அலட்சியப்படுத்துகிறது அல்லது தேவையில்லை என்றே நினைக்கிறது. இந்த கவலை எனக்கு வந்தது. நான் 35 ஆண்டுகள் அரசு பள்ளியில் ஆசிரியராக இருந்தேன், தமிழாசிரியராக இருந்தேன். முத முத எனக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்த என்னுடைய மாணவன். என்ன விடுப்பு விண்ணப்பம் தான் எழுதணும். விடுப்பு விண்ணப்பம் எழுதிட்டு நிஜமா இது எனக்கு முன்னாடி என்னுடைய மகன் திருமணத்தின் போது ஒரு சின்ன புத்தகம் உண்டு, தமிழில் பிழையின்றி எழுதுவது எப்படிங்கிற புத்தகத்தை போட்டு கொடுத்தேன். அதுல வள்ளுவர் கையில வந்து கேலக்ஸி இருக்கும், பில் கேட்ஸ் கையில பனை ஓலை சூடி இருக்கும், படம் மாத்தி போட்டிருந்தேன். அதுல பின் அட்டையில நான் போட்டிருந்தது அந்த பையன் எழுதின லீவ் லெட்டர் அப்படியே காப்பி எடுத்து வச்சிருந்து அதை போட்டேன். அன்புள்ள ஜெயா, லீவ் லெட்டர் ஆரம்பிக்கிறாங்க, அன்புள்ள ஜெயா. ஐயாங்க கரெக்ட், ஐயாங்கிறத எழுத தெரியல உனக்கு. அன்புள்ள ஜெய், உண்மையிலேயே அந்த கிளாஸ் டீச்சர் பேரு ஜெயா இருந்தா என்ன கதி ஆயிருக்கும்.
மிரண்டு போயிட்டு நம்ம. அப்பதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுது, எழுத்து எழுதுற பயிற்சி இவங்களுக்கு இல்ல. எழுதும் போதே 1000 தப்பு பண்றோம். இது சிறு மாணவன் மட்டும் இல்ல, ஊடகங்கள்ல பார்த்தா, பெரிய மாநாடு நடத்துறவங்க பார்த்தா 70 வது மாநாடுன்னு போடுறாங்க. 70 வதுன்னு போட்டு எப்படி படிக்கிறோம்? 70 ஆவதுன்னு. இந்த ஆவணம் எங்க போச்சு? நாமளே நீங்க ஒரு வரியை படிக்கும் போதே நம்ம கண்ணும் கருத்தும் அடுத்த வரிக்கு போயிருப்பாங்க. தலைகீழா வச்சு கூட படிப்பேன், மிரர் வியூன்னு சொல்லுவோம்ல, தலைகீழா வச்சா கூட படிக்க முடியும் நம்மளால. அது நமக்கு இயல்புல அமைஞ்சது. அது போல 70 வதுன்னு போட்டு 70 ஆவதுன்னு படிச்சுட்டு இருக்கோம். இப்போ எல்லா பத்திரிகையிலும் அப்படிதான் போடுறாங்க. 70 அப்படிங்கிறதுக்கு இம் போட்டுட்டு 70 ஆம்னு படிக்கிறோம். அப்போ இது மாதிரியான சின்ன சின்ன பிழைகளை என்ன செய்யறான்னு பண்ணிக்கும் போது அந்த நேரம் பார்த்து யதார்த்தமா நாங்க தினமும் ஒரு இணைப்பு மாதிரி தரப்போறோம். திங்கக்கிழமை ஒண்ணு, செவ்வாய்க்கிழமை ஒண்ணு, புதன்கிழமை ஒண்ணு, வியாழக்கிழமை ஒண்ணு, குழந்தைகளுக்கானது, பெண்களுக்கானது, அறிவியலுக்கானதுன்னு போற போறோம். அதுல மாணவர்களுக்கானதுன்னு ஆங்கிலம் ஒருத்தர் எழுத போறாரு, நீங்க தமிழ் எழுத முடியுமான்னு. எனக்கு பழம் நழுவி வாயில விழுந்த மாதிரி நல்லா எழுதுவோம். ஆனா ஒரு 300 சொற்களுக்குள்ளதான் இருக்கணும் நாங்க. அது இன்றைய இளைஞர்கள் 5 நிமிஷத்துக்கு மேல ஒருத்தர் படிக்க மாட்டாங்க. உண்மைதானே? அதனால அப்படி அந்த சுருக்கமா எழுதுறதுக்கு தான் நான் சிரமப்பட்டேன். நீங்க நம்ப மாட்டீங்க, தினமும் ஒரு 1000 அல்லது 1500 சொற்கள் எழுதி அதை சுருக்கி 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 கொண்டாந்து சுண்ட காய்ச்சின பால் மாதிரி ஆனதுதான் இது. ஆனால் தமிழில் எல்லாம் இருந்திருக்கிறது. நான் வெறும் பழைய கதையை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு. பெரிய கோயில்ல இன்று வரை நிழல் விழாதுங்கிற செய்தி மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. பொய். அறிவியல் படி நிழல் விழும். ஆனா இந்த வதந்தியை நம்புற அளவுக்கு அதில் உள்ள அறிவியலை நம்ம நம்ப மறுக்கிறோம். ஆங்கிலம் என்கிற ஒரு மொழி இந்தியாவுக்கு வருவதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது அந்த கோயில். 1016ல கட்டப்பட்டது. 1300க்கு பிறகுதான் ஆங்கிலம் என்கிற ஒரு மொழி இந்தியாவுக்கே வருது. இப்ப நம்ம பொறியியல்னா ஆங்கிலத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம்ல. நான் கேட்கிறேன், தஞ்சாவூர் பெரிய கோயில்ல கட்டுமான பொறியியல் இருக்கா இல்லையா? சிவில் இன்ஜினியரிங் தெரியாம அந்த கோயில் கட்டிருக்க முடியுமா? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தெரியாம அதுல அதை அந்த இருப்புக்கு நிலைநிறுத்திருக்க முடியுமா? ஆனால் நாம இன்னைக்கு தமிழ்ல அறிவியல் இல்ல, பொறியியல் இல்ல நாமளா சொல்லி சொல்லி ஒரு பெரிய பைல்வான் இருந்தான். அவனை ஜெயிக்க முடியாத ஒருத்தன் என்ன பண்ணானா, ஒரு பயலை தயார் பண்ணி தினமும் அவன்கிட்ட போய் என்னன்னு இழைச்சு போயிட்டீங்க, அவன் நானும் தானே இருக்கேன். முதல் நாள் கேட்டேன், அடுத்த நாள் அண்ணே என்ன முகம்லாம் வாடி இருக்கு இப்படி தினமும் கேட்ட உடனே அவன் நிஜமாவே நம்ம இழைச்சிட்டம் போல் இருக்கு, நம்ம முகம் வாடி இருக்கு போல் இருக்கு, நாம வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம போக போறோம் நினைச்சு நினைச்சே உடம்பு சரியில்லாம போயிட்டான். அது போல நமக்கு தெரியாது, நமக்கு வராது, நமக்கு இல்லை என்று என்று சொல்லி சொல்லி பாடத்திட்டங்களிலும் இலக்கியத்தை தவிர தமிழ் பாடநூலில் வேறு எதுவும் இல்லை. நல்லா பாருங்க, நான் 35 ஆண்டு தமிழாசிரியராக இருந்தேன். 5-6 புத்தகங்கள் மாறிய பிறகும் பாடம் நடத்துகிறேன். பொறியியலை தமிழ்ல படிக்க முடியாது, மருத்துவத்தை தமிழ்ல படிக்க முடியாது, இலக்கியம் மட்டும்தான் இருக்கு, இலக்கணம் மட்டும்தான் இருக்கு என்று சொல்லி சொல்லியே தமிழின் பல்வேறு வகை அறிவை நாம் இழந்து விட்டோம். இன்றைக்கு என்ன நிலைமை? நம்ம ஊர்ல பெரிய பெரிய அது பெரிய அங்காடின்னு சொல்லணும், ஆனா நம்ம வந்து மால்னு சொல்லிருக்கோம். மால் எல்லாத்துலயும் போய் நீங்க ஒரு உளுத்தங்கஞ்சி கேளுங்க. உளுத்தங்கஞ்சி 15 ரூபாய் முதல்ல வாங்கிக்கிட்டு உளுத்தங்கஞ்சின்னு இங்கிலீஷ்ல அடிச்சு நம்ம கையில கொடுத்துருவோம். அதை கொண்டு குடுத்தாதான் உளுத்தங்கஞ்சி குடிக்க முடியும். உண்மையா இல்லையா? உளுத்தங்கஞ்சி குடிக்கிறவனும் தமிழன், பில்லு போடுறவனும் தமிழன், விற்கிறவனும் தமிழன். வாங்கி எங்க இருந்து வந்துச்சு இந்த நிலைமை? எப்போ மாயூரம் வேதநாயகங்களுடைய முதல் நாவல் எழுதும் போது அவர் எழுதின வரி கிட்டத்தட்ட இது: வாதாடுகிறவனும் தமிழன், வழக்கு தொடுத்திருப்பவனும் மனிதன் தமிழன், வழக்கை விசாரித்து நீதி சொல்ல போகிற நீதிபதியும் தமிழன், இவர்கள் யாருக்காக ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? மாயூரம் வேதநாயகனுடைய முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரத்தில் வரும். அந்த நிலைமை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. நான் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னு சொன்னாக்க, 1977க்கு பிறகு ஆங்கில வழி கல்வி அதிகமானது, அரசியல் மாற்றம். அப்போ 20-30 தான் இருந்துச்சு 1976 வரைக்கும். 77லிருந்து 80க்குள் 3000 ஆங்கில வழி பள்ளிகள் தமிழ்நாட்டில் தோன்றின. அதன் பிறகு அரசியல் மாற்றங்கள் வர வர 90களுக்கு பிறகு பன்னாட்டு மூலதனம் வந்து குவிய துவங்கியது. பன்னாட்டு மூலதனம் என்ன செய்யும் என்றால் உலகில் உள்ள பல்வேறு மொழிகளை அழிக்கிறது. மொழியை அழிப்பது என்பது வெறும் சொற்களை, வார்த்தைகளை, கவிதைகளை, இலக்கணத்தை அழிப்பதல்ல, பண்பாட்டை அழிப்பது. நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். பண்பாட்டுக்கு மொழிக்கு என்ன தொடர்பு கேட்கிறீங்களா? நான் கேட்கிறேன். தமிழ்ல மச்சாங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுங்க? தமிழ்ல மச்சாங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்துல என்ன? பிரதர் இல்ல. சரி, கொழுந்தியா? அதுக்கு சிஸ்டர் இல்ல. மாமியா? நான் ஆங்கிலத்தை குறைச்சு சொல்லல, ஆனா ஆங்கிலத்துல இந்த உறவு முறைகளுக்கு தான் தனி சொல் கிடையாது. அண்ணேங்கிற சொல் கிடையாது, எல்டர் பிரதர் தான். அதுல ஒரு தலைப்பு வரும், அண்ணாவை கைவிடலாமான்னு இருக்கும். அது என்னன்னா, நிறைய பேர் மூத்த சகோதரன் சொல்றாங்க. மூத்த சகோதரன் என்ன அர்த்தம்? அண்ணன் அர்த்தம். தமிழ்ல இருக்கிறது. ஏன் தமிழ்ல அண்ணங்கிற வார்த்தை இருக்கும்போது இருக்கிற மூத்த சகோதரன் சொல்றீங்க, அண்ணாவை கைவிடலாமா?
இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்றும் கேள்வி எல்லாம் கேட்கறது இல்லை, இதுக்குள்ள ஏதோ இருக்கு அப்படின்னு. இது மாதிரி நிறைய இருக்கு. இந்த உறவு முறைகள் நம்முடைய பண்பாட்டை காட்டுகின்றன. நாளை பின்ன இப்படியே சொல்லி சொல்லி இப்போ நாம நம்முடைய மனைவி நம்முடைய குழந்தையெல்லாம் போறவங்க வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு எப்படி நீங்க மனசை தொட்டு நெஞ்சை தொட்டு சொல்லணும். எப்படி அறிமுகப்படுத்துறோம்? இவங்க என் மனைவின்னு சொல்லிடுவோம். அடுத்தது அவங்க சிஸ்டர் இல்லான்னு தான் சொல்றோம். 99.999 அது போட்டோம். இப்ப கிட்டத்தட்ட 5 அல்லது 10 வயதுக்குள் இருக்கிற குழந்தைகளின் பெயர்களை நீங்களே நினைச்சு பார்த்துக்கணும். உங்க வீட்டுல, பக்கத்து வீட்டுல, எதிர்த்து வீட்டுல, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல இருக்கிற 10 வயதுக்கு உட்பட்ட உங்க பெயர் என்ன பாப்பா? இசை. கை தட்டுங்க. அதுதான் அந்த புள்ளியில 99.99 அந்த ஒண்ணுதான் இது. ஆமா, என் பேத்திக்கு நான் செம்மொழின்னு பேர் வச்சேன். என் மகனுக்கு வாழ்கான்னு பேர் வச்சேன். இதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கும் பின்னணி எல்லாம் உண்டு, வரலாறு எல்லாம் உண்டுன்னு வச்சுங்க. அது மாதிரி இந்த பெயர்கள் வைப்பதில் கூட எவ்வளவு கேவலமா நம்ம இருக்கோம். தமிழ் சமூகம் போயிடுச்சு. அதில் இருக்கிற பண்பாட்டு அழிவை நாம் நினைப்பதில்லை. எனவே இப்படிப்பட்ட அலட்சியம். நான் தினமணியிலேயே ஒரு கட்டுரை எழுதினேன், இருமுனை தவறுகள். அது என்ன கட்டுரை? அந்த கட்டுரைக்கு ஒரு வரலாறு இருக்கு. முதல் வாரம் திருச்சியை சேர்ந்த பிரேமா அருணாச்சலம் நினைக்கிறேன், பாரதி ஆய்வாளர், நல்ல எழுத்தாளர், அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அதுல இருந்த சில கருத்துக்கள் தவறுன்னு சொல்லி அன்றைய பண்பாட்டுத்துறை அமைச்சர் தமிழ் குடிமகன் ஒரு கட்டுரை எழுதினார். அதாவது இப்படியெல்லாம் எழுதக்கூடாது, தமிழ்ல நிறைய சொற்கள் இருக்குன்னு எழுதினார். நல்ல கருத்து தான் வச்சிருந்தேன். அவர் எழுந்தது அதுக்குள்ள ஒரு வரி என்ன இருந்துச்சுன்னா, தொலைபேசிங்கிற சொல்லு கூட வேண்டியதில்லை. இப்ப சங்க இலக்கியத்துல முண்டக்கூவி அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு. இது வந்த கட்டுரை, இன்னும் யாரையும் குறைச்சோ கூடவோ சொல்லல. முண்டக்கூவிங்கிற சொல்லைய நம்ம தொலைபேசிங்கிறதுக்கு பதிலாக பயன்படுத்திக்கலாம் எழுதியிருந்தார். இந்த கட்டுரையை படிச்சவொடனே எனக்கு என்னடா முண்டக்கூவிங்கிறது கெட்ட வார்த்தை மாதிரி இருக்கே எனக்கு தோணுது. உடனே நான் ஒரு கட்டுரை எழுதினேன், அதை போட்டிருந்தாங்க தினமணி. தமிழ் தனித்தமிழ்ங்கிற பேர்ல ஒரே தான் பிடிச்சி இழுத்துடக்கூடாது. நான் கேட்கிறேன், ரா ஜ ஷா ஹ இந்த சொல்லு இல்லாம இனி தமிழ் புழங்க முடியாது. ரெண்டரை கலந்துருச்சு. ஏன்னா சொற்களை மாற்றலாம், அந்த எழுத்தை என்ன பண்றது? சரி, ஸ்டாலின் அப்படிங்கிற பேரை சுடாலின்னு போட முடியுமா? போட்டுட்டு நீங்க வீட்டுக்கு போயிருவீங்களா? ஜெயலலிதா, ஜீவா, இப்போ இப்படி சொற்களாக கலந்து விட்டதை இனி ஒண்ணும் செய்ய முடியாது. முடிந்தவரை தவிர்ப்பதற்கு ரோசாங்கிற ரோஜாங்கிறத ரோசான்னு எழுதலாம், அவ்வளவுதான். அப்போ வருகிற புதுமைகளை நாம் ஏற்கத்தான் வேண்டாம். தமிழாசிரியர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் இப்படி வருகிற மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாததால் நம்முடைய தமிழ் இளைஞர்கள் தமிழை தவிர்த்து விட்டு பிறமொழி படிக்க தொடங்கி விட்டார்கள். ஜெர்மன் எடுக்கிறான், ஜப்பான் எடுக்கிறான், ஆங்கிலத்தை தான் படிக்கிறேன்னு கண்ட காலம் நிக்கிறான். ஏன்னா தமிழுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இன்றைய அரசு, தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்தார். என்னது? நீங்க குரூப் 1 குரூப் 2 எழுதுனா தமிழ்ல முதல்ல பார்க்கணும்னு விழுந்து விழுந்து படிக்கிறான். என் புத்தகத்தை தேடி தேடி வாங்கிறது ஒரே மாசத்துல 3 பதிப்பு போயிருக்குங்க. நீங்க ரெண்டாம் பதிப்புன்னு நீங்க போட்டிருக்காங்க. 1000 பக்கம் வச்சிருச்சு. ஜூன் ஜூலை 1 வந்தது. நீ தேடி கணக்கு பண்ணிக்கங்க. தேடுறாங்க. ஆனால் உணர்வோடு இருக்கா? பரீட்சைக்காக அல்லது வேலைக்காக படிக்கிறது வேற. பரீட்சைக்காக படிக்கிறது என்னைக்கு நிக்காது. உணர்வோடு உலகத்துல வேற எந்த மொழியிலையும், நான் முடிச்சிடறேன். ஓ 39 எந்த மொழியிலையும் மொழி வாழ்த்து கிடையாது. இந்தி நாரி அப்படின்னு இருக்கா? இல்ல. எந்த மொழியிலையும் இங்கிலீஷ் குவீன் இருக்கா? இல்ல. தமிழ்ல மட்டும் ஏன் வச்சிருக்கான்? தமிழ் தாய் வாழ்த்து ஏன் பாடுறான் அப்படின்னா அதுக்கு ஒரு அரசியல் காரணம் உண்டு. அது ஒன்றும் வெட்டி பேச்சு இல்லை. கலைஞர் கருணாநிதி உங்களுக்கு தெரியும், நாத்திகர் இல்லையா? உடனே நாத்திக பிரச்சாரத்தை ஒரு அரசாங்கத்துல உட்கார்ந்து பண்ண முடியாது. அதையும் புரிஞ்சுக்கணும். என்ன செய்யலாம்? அப்ப எல்லாம் கடவுள் வாழ்த்து தான் பாடிட்டு இருந்தாங்க எல்லாரும். கடவுள் வாழ்த்து பாடுறதை தவிர்க்க முடியல. நீங்க கடவுள் வாழ்த்து பாடிக்கங்க, கூடவே இந்த தமிழ் தாய் வாழ்த்தையும் பாடுங்க. இப்போ எந்த கூட்டத்திலையும் கடவுள் வாழ்த்து பாடுறதில்ல, தமிழ் தாய் வாழ்த்து மட்டும்தான் பாடுறாங்க. உண்டா இல்லையா? நுட்பமான அரசியல். ஆனா நம்மால் என்ன பண்ணான்னா, தாயை தமிழ்னு தாய் தமிழை மட்டும் வணங்கிட்டு வாழ்க்கையெல்லாம் இங்கிலீஷ்ல நடக்குது. பையன் எங்க படிக்கிறான்? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறான். பேர் என்ன? தன்யாஸ்ரீ. தமிழாசிரியர்கள் பிள்ளைகளே. அப்போ தமிழ்தாய் வாழ்த்தின் அரசியல் நுட்பத்தை புரிந்து கொள்ளாத பாமரத்தனமான செயல்பாடுகளால் தமிழ் கிட்டத்தட்ட மெல்ல தமிழினி சாகும், அந்த மேற்கு மொழிகள் தூய்மை செய்வோங்கும் என்று அந்த பேதை உரைத்தான் தான் பாரதி சொன்னார். தான் சொன்னதா சொல்லல, பாரதி தான் சொன்னதா சொல்லலை, அந்த பேதை உரைத்தாங்க. ஆனா அந்த பேதைகள்லாம் நாம் தாங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. எனவே தமிழை உணர்ச்சி பூர்வமாக அல்ல, அறிவுபூர்வமாக அணுகி அதை அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை. எனவே செய்கிற சின்ன சின்ன தவறுகளை மாற்றிக்கொண்டு அதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவது அதுதான் உண்மையான தமிழ் தொண்டு என்று நினைத்தேன். அதை எழுதினேன், புத்தகமாக வந்திருக்கிறது. அதை பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் அறிமுகப்படுத்தி முதல் அறிமுக கூட்டம் இதுதான். இங்க நடந்த நான் யதார்த்தமா சிப்பி ஐயா பார்க்க வரேன்னு பூபாலன் சொல்ல போக, ஆக 18 நாங்க ஒரு கூட்டம் வந்திருக்குமே, அதுக்கு வந்திருக்கேன், சரி வரேன். இதை கேள்விப்பட்டாங்க புதுக்கோட்டையில எங்க ஊரா, அது என்ன நம்மளை விட்டு அவங்க முன்னாடி நடக்கிறதா முன்ன நாள் அவங்க வெளியிட்டு விழா வச்சுட்டாங்க. இது வந்து என்னை புகழ்வதற்கோ அல்லது தமிழை புகழ்வதற்கோ அல்ல, தமிழ் கூட புகழப்பட வேண்டியதில்லை. தமிழ் சமூக முன்னேற்றத்திற்கு எது ஒன்றோ அதன் ஒரு வழி இது, அவ்வளவுதான்.
புதுக்கோட்டையில் வீதி என்று ஒரு கலை இலக்கிய அமைப்பு வைத்திருக்கிறோம். 122 நீங்க பொள்ளாச்சினா நாங்க 118. தொடர்ந்து போட்டி போட்டு ஒரு ஆரோக்கியமான போட்டியாக நடத்துகிறோம். உங்களுடைய இந்த செயல்பாடுகள் எங்களுக்கு உத்வேகத்தை தருகின்றன. அதுபோல தொடர்ந்து நாம் இணைந்து தமிழை, நம் சமூகத்தை முன்னேற்றுவதற்கான அனைத்து பணிகளையும் செய்வோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் புதுக்கோட்டை வீதி கலை இலக்கிய களத்தின் சார்பாகவும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.